Vetrivel முருகனுக்கு அரோகரா. காலபுருஷனுக்கு ஐந்து கூடிய ராசி சிம்மராசி. இந்த சிம்மராசியில் சூரியனும் சந்திரனும் இணைந்து அமாவாசை யோகத்தில் அமையப்பது. அதாவது காலபுருஷனுக்கு நான்குக்குரியவும் ஐந்து குறியனும் வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் சூரியன் சந்திரன் அமைந்து அதனுடன் லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய விதி விதி கதி மதி என்று சொல்லக்கூடிய மூவரும் ஒரே நேர்கோட்டுப்பால் சதுத்த கேந்திரத்தில் அமைந்து இவர்கள் இந்த லக்னாதிபதி உட்கார்ந்த வீட்டிற்கும் ஐந்துக்குரியவன் யோகாதிபதியான குரு பகவானுடைய பார்வையை இந்த விதி மதி கதி என்று சொல்லிய மூவரும் பார்க்க வேண்டும். எப்படி பார்ப்பது ஒரு சிறப்பான அனைவராலும் அசத்தக்கூடிய மிக பெரும் ராஜயோகம் ஆகும். எப்படிப்பட்டவர்களுக்கு சதுத்த கேந்திரமான நான்கு ஏழு பத்தில் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகுபாவம் அமைவது நிதர்சனமான ராஜயோகம். விருச்சிகத்தில் ராகு உச்சம் பெற்று குருபவாடைய சரம் விசாகம் நான்காம் பாவம் பெற்று அந்த ரிஷபலக்கணத்துக்கு எட்டு கூடிய குருபவானுடைய சாரத்தை இந்த ராகு பகவான் பெற்று விபரீத ராஜயோகத்தில் அமையப்பெற்றால் இந்த ஜாதக ராகு திசையில் அளவுக்கு அதிகமான சொல்லி முடியாமல் அசாத்தியமான சாதனை படைத்தவராய் இருப்பார். இது நிதர்சனமான உண்மை. இதை எவரும் மாற்ற முடியாது. இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு அசாத்தியமான முறையில் மிகவும் ராஜயோகம் செய்ய வேண்டும் என்றால் இந்த ராகு பகவானுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராஜ யோகாதிபதி சனி அமைய வேண்டும். பதினொன்னாம் வீட்டில் லாபஸ்தானத்தில் யோகாதிபதி புதன் அமைய வேண்டும். இதுதான் நிதர்சனமான ராஜயோகம், அசாத்தியமான மிகவும் மிகப்பெரிய தனவந்தர் யோகம். இப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு ரிஷபலக்கணத்தில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு ஏழு என சூரியனுடைய கேந்திரத்தில் கரும்பாம்பு ராகு அமைந்து ராகுக்கு ஒன்பதாம் இடத்தில் அந்த ரிஷபலக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதி சனீஸ்வர பகவான் பானு பகவான் கடகத்தில் அமர்ந்து அந்த கடகராசியில் சனீஸ்வர பகவான் புனர்பூசம் நான்காம் சாரம் குருபகவானுடைய விசாகம் சாரம் பெறும் பொழுது குருவை போல் இந்த சனி செயல்படும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். மிதமிஞ்சி செல்வாக்கு யோகத்தை இந்த ஜாதகருக்கு தொழில் முதமாகவும் ராஜயோகத்தில் கொடுக்கும் தனயோகத்தை இந்த குரு பகவானும் சனி பகவான் இவர்களுக்கு மாறி மாறி தத்தம் தத்தம் கொடுத்து விடுவார்கள். இது நிதர்சனமான உண்மை. இந்த லக்னாதிபதிக்கு நான்காம் வீட்டில் சதுத்த கேந்திரத்தில் ராகு ஒப்பா உட்கார்ந்திருப்பது ராஜயோகம். பேசுமந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபலனா ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான். என்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் சந்தோஷமாக உட்கார்ந்திருக்கிடம் விருச்சிகம் என்ற பாதாளபடு. நாகக்கண்ணி நாகவள்ளி என்று சொல்லக்கூடிய இரு தேவியருடன் இவ இந்த பாதாளம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்தை தான் அதியோகத்தை தருகிறார். அதனால்தான் விருச்சிகத்தில் ராகு உச்சபெறும் அரசாங்கத்தை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு மிக பெரும் புயபலம் பெற்றவர்களாக, மிக பெரும் மனோபலம் பெற்றவர்களும் சா அசாத்தியமான வல்லமை பெற்றவர்களாம் இருக்கின்றார்கள். அதுவும் அந்த குரு பகவானை சாரம் வந்து அந்த குரு பகவான் தனாதிபதியாக, யோகாதிபதியாக, ராஜயோகாதிபதியாக வந்துவிட்டால் அவர் செய்யும் அளவுக்கு எல்லையே இல்லை. அந்த வகையில் வக்கர குரு பெற்ற குரு பகவான் சாரம் பெறுவதுதான் ராகுவுக்கு விசேஷம். ஏனெனில் ராகு பகவான் சுக்கராச்சாரியாரிய சுக்கிர பகவானை அணியில் சுக்கிரன் சனி ராகு உடையவர். அந்த வகையில் இந்த வக்கர குரு குரு பகவானுக்கு ஆப்போசிட் நிலையில், அதாவது ச சனியைப் போலவும் புதனைப் போலவும் ஏன் சுக்கிரை போலவும் செயல்பட இப்பூமியில் பணம் செல்வாக்கு செல்வாக்கு யோகத்தை அளவுக்கு அதிகமான கண்டிஷன் போட்டு பணத்தை பெற்று வர வைக்கும், பாதாளத்தில் உள்ள பணத்தை எடுத்து வர வைக்கும், புதையல் யோகத்தை கொடுக்கும், ஜாதகருக்கு லாட்டரி யோகத்தை கொடுக்கும், மிதமிஞ்சி செல்வாக்கு யோகத்தை எடுத்து கொடுத்து இந்த ஜாதகரை மிகப்பெரிய ராஜாவாக இந்த ராகு திசையில் ஆக்கிவிடும். அப்படிப்பட்ட இந்த ஜாதகருக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு ராகு திசை ஆறாவது திசையாக வந்தால் அவர் அளவும் ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அளவுக்கு அதிகமான எல்லையில்லா பணயோகத்தை, செல்வாக்கு யோகத்தை, பதவி யோகத்தை கொடுத்து, மாலை மரியாதை கூட கோபுரத்தை கொடுத்து, ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுத்து அனைவரும் வியக்கக்கூடிய, ஏன் அனைவரும் அசந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அளப்பரியா செல்வாக்கு யோகத்தை இந்த ராகு பகவான் இந்த பதினெட்டு வருட காலங்களில் கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இப்படி இவர் ராகு பகவான் பதினெட்டு வருஷ கால ராஜயோகத்தை கொடுப்பதற்கு இந்த ஜாதகருக்கு யோகம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் உச்சம் பெற்றிருக்க வேண்டும். பூர்வ புண்ணியம் உச்சம் பெற்றிருந்தால்தான் இப்பிறவியின் பலனை இவர் அனுபவிக்க முடியும். அந்த வகையில் இப்படிப்பட்ட யோகக்காரர் என்று அமைக்கப்படும் ஜாதக பிறந்த எண் நான்காம் தேதியில் பிறந்திருந்தால் இன்னும் ராஜயோகம் செய்யும். ஏனெனில் நான்கு என்பது சக்கரவர்த்தியாகிய ராகு பகவானுடைய எண். ராகு உச்சம் பெற்று ராகு திசை நடத்து ஆறாவது திசையாக வந்து ஆறாய் பெருகி நூறாய் பெருகி அனைவரும் அசத்தக்கூடிய மிகப்பெரும் ராஜயோகத்தை இந்த பதினெட்டு வருட காலங்களை கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கொடுத்து மாலை மரியாதையுடன் கூட கோபுரத்துடன் கொடுத்து மிகப்பெரிய சக்கரவர்த்தியா மாறி ஏன் வெளிநாட்டு பண வரவுகளை அளவுக்கு மிஞ்சிய மானிட்டேஷன் ஆன் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வெளிநாட்டு பண வரவுகளை, டாலர்களை இந்த ஜாதகருக்கு கிடைக்க வைத்துவிடும். அந்த வகையில் இந்த ராகு பகவான் இவருக்கு மிக பெரும் புண்ணியம் பெற்றதாக இருக்கும். அந்த வகையில் இந்த ராகு பகவானுக்கு ஒன்பதாம் இடத்தில் உள்ள சனி பாக்கியம் ஜீவனாதிபதி சாரத்தை பெற்று அவரும் புஷ்கரம் புனர்பூச நாலாம் ஜாரத்தை பெற்றிருப்பதும், லாபத்தில் யோகாதிபதி புதன் பகவான் அஸ்தம் ஜாரம் பெற்று புஷ்கர வம்சம் பெற்றிருப்பதும் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை இந்த ராகு பகவான் கொடுத்து இத்திசையில் இவர் திக்கு முக்காடும் அளவுக்கு பணபரமையும் செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து அனைவரும் அசத்தக்கூடிய மிக பெரும் பொருளாதார பட்டியலில் மிகவும் ராஜாவாய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.